அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம்னாலே அது இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். அந்த திருவாதிரை நட்சத்திர திருநாளில் திருமணமான பெண்கள் மாங்கல்ய நோன்பு இருந்து வழிபடலாம். அன்று திருவாதிரை விரதம் இருந்தால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, அந்த திருவாதிரை நோன்பு விரதம் இருந்தால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், கணவரின் தொழில் சிறக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவாதிரை நோன்பு இருக்கும் முறைகள் மற்றும் எந்த நாளில் இந்த திருவாதிரை நோன்பு வருதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த திருவாதிரை தரிசனத்தை ஆருத்ர தரிசனம் என்றும் கூறுவார்கள். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திர நாளில் தில்லை சிதம்பரத்தில் கோவில் கொண்டருளியுள்ள நடராஜ பெருமானை தரிசிக்க தேவர்கள் ஒன்று கூடுவதாக வரலாற்று நூல்கள் கூறுகிறது. அன்றைய தினமே நாம் ஆருத்ர தரிசனம் என்றும் கூறுகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பம் 12/1/2025 காலை 11:24 மணிக்கு தொடங்கி 13/1/2025 காலை 10:38 மணிக்கு முடிவடைகிறது. பௌர்ணமி திதி ஆரம்பம் ஜனவரி 13, 2025 காலை 5:03 மணிக்கு தொடங்கி ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை 3:56 மணிக்கு முடிவடைகிறது. அதன்படி பார்த்தா இந்த வருடம் ஆருத்ர தரிசனம், அதாவது திருவாதிரை நோன்பு இருக்கும் நாள் 13/1/2025 திங்கட்கிழமை. நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் மதிய நேரத்திலே வந்து முடிவடைந்தாலுமே வந்து கூட அந்த திங்கள் கிழமையில தான் வந்து பௌர்ணமி திதியும் வருது. அது மட்டுமல்ல, திங்கட்கிழமை வந்து சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த திங்கட்கிழமையில சிவபெருமானை வழிபட்டோம்னா நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால கோயில்கள்ல இந்த ஆருத்ர தரிசனம், அதாவது திருவாதிரை நோன்பு வந்து திங்கட்கிழமையில தான் வந்து கொண்டாடுவாங்க. அடுத்ததான் இந்த விரதம் எப்படி இருக்கணும், யார் யார் எல்லாம் இந்த திருவாதிரை விரதம் இருக்கலாம்னு பார்க்கலாம். திருமணமான பெண்கள் வந்து இந்த விரதம் வந்து இருக்கலாம். உங்களுடைய கணவர் மற்றும் குடும்பத்தின் நலனுக்காக இந்த விரதம் இருக்கலாம். திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் கூட இந்த விரதம் வந்து இருக்கலாம். இந்த திருவாதிரை விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த திங்கட்கிழமை காலையிலேயே வந்து எழுந்திருக்கணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து, பொதுவா நாம ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு அடுத்ததா வந்து பூஜை செய்வோம். ஆனா இந்த திருவாதிரை நோன்பு நாள்ல மட்டும் என்ன பண்ணணும்னா, நீங்க பிரஷ் எல்லாம் பண்ணிட்டு மஞ்சள், சீகக்காய், எண்ணெய் இந்த 3 பொருட்களையும் வந்து என்ன அப்படின்னா நீங்க கடவுள்கிட்ட வச்சுட்டு அடுத்து இந்த 3 பொருட்களையும் வச்சுதான் வந்து நீங்க குளிக்கணும். நீங்க குளிக்கும்போது சீகக்காய், எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு பெண்கள் வந்து மஞ்சள் தடவி நீங்க குளிக்கணும்.
நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து நீங்க பூஜை அறையில வந்து விளக்கேத்தி வழிபட்டுட்டு அடுத்ததா வந்து நீங்க உபவாசம் இருந்து வழிபடணும். நீங்க குளிச்சு முடிச்சுட்டு உங்க பூஜை அறையில விளக்கெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறமா இப்போ உங்ககிட்ட சிவன் போட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க சிவன் போட்டோக்கு வில்வ மாலை அணிவிச்சும் இந்த நாள்ல நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். திருமணமான பெண்கள் வந்து இந்த நாள்ல வந்து மஞ்சள் சரடு வந்து மாத்திக்கலாம். அதாவது இந்த திருவாதிரை நோன்பு எந்த நாள்ல வந்தாலுமே சரி, நீங்க இந்த வெள்ளிக்கிழமையில வந்தாலுமே கூட இந்த உங்களுடைய மஞ்சள் கயிறை வந்து நீங்க மாத்திக்கலாம். திருமணமான பெண்கள் வந்து மஞ்சள் சரடு புதுசா வந்து கட்டிக்கணும். திருமணம் ஆகாத பெண்கள் என்ன பண்ணலாம்னா, இதை வந்து நோன்பு கயிறை நாம கையில கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி திருமணம் ஆகாத பெண்கள் நோன்பு கயிறை கட்டிக்கலாம். உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி நீங்க இதை நோன்பு கயிறா வந்து கட்டிக்கலாம். இந்த திருவாதிரை நோன்பு நாள் ஃபுல்லாவே நீங்க வந்து உபவாசமா இருந்து நீங்க சிவனை வந்து வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல வந்து திருவாதிரை களி அப்படிங்கிறத சிவனுக்கு வந்து படைப்பாங்க. இந்த நாள்ல திருவாதிரை களி படைக்கிறது வந்து மிகவும் விசேஷமானது. அது மட்டுமல்ல, கடவுளுக்கு வந்து என்ன அப்படின்னா, நீங்க உங்க விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி 7 வகையான நாட்டு காய்கறிகளை கொண்டு நீங்க ஏதாவது ஒரு உணவு வந்து செஞ்சு நீங்க கடவுளுக்கு படைச்சிட்டு தான் உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்யணும். 7 வகையான நாட்டு காய்கறிகளை கொண்டு நீங்க ஒரே ஒரு குழம்பு மாதிரியும் கூட வைக்கலாம். ஏன்னா 7 வகையான காய்கறிகளை கொண்டு 7 விதமான உணவுகளை கூட நீங்க சமைச்சு கடவுளுக்கு நெய்வேத்தியமா வச்சுட்டு அடுத்தது உங்களுடைய பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டு நீங்களும் உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இந்த நாள்ல வந்து சிவன் கோயில்ல வந்து என்னன்னா ஆருத்ர தரிசனம் வந்து வெகு விமர்சையாக வந்து நடைபெறும். பூஜை, அபிஷேகம் எல்லாமே வந்து நடைபெறும். இதை வந்து பார்க்கறது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால இந்த ஆருத்ர தரிசனம் திருநாள உங்களால வீட்டுல விரதம் இருக்க முடியல அப்படின்னா நீங்க தாலி சரடை மாத்திக்கலாம். ஆனா சிவ ஆலயம் சென்று நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். நீங்க தாலி சரடு மாத்துறீங்க, இப்ப சிலர் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இந்த இது பண்ணுவாங்க, தாலி சரடு மாத்துவாங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை மாத்துறீங்க அப்படின்னா அதற்கான நேரம் மதியம் 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரை மற்றும் 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும். இல்ல நீங்க இந்த திருவாதிரை நோன்பு வர திங்கட்கிழமை தான் இதை பண்றீங்க அப்படின்னா காலையில 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை மற்றும் காலையில் 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய தாலி சரடை வந்து மாத்திக்கலாம்.
அது மட்டுமல்ல, இந்த திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கு உகந்த நாளான திங்கள் கிழமையில் வருவதால் நீங்கள் இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் நோய் முற்றிலுமாக குணமடையும். ஆகையால் நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் வழிபாடு செய்தால் உங்களுடைய நோய்கள் உங்களை விட்டு நீங்கும். இந்த திருவாதிரை விரத நாள்ல வந்து என்ன அப்படின்னா பௌர்ணமியும் வருது இல்லையா? அந்த பௌர்ணமி நாள்ல நீங்க முழு நிலவு இருக்கும் வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருள் கிடைக்கும் என்பதும் ஒரு நம்பிக்கை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருவாதிரை விரத தினத்தில் விரதம் இருந்து உங்கள் கணவரின் விரதம் இருந்தால் உங்கள் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், தொழில் முன்னேறும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.